இன்ஷா அல்லாஹ் பேரணி மாணவர்களுக்கு பின்னால் உலமாக்களும் பொதுமக்களும் அணி அணியாக வருவோம். மாணவர்களுக்கு முன்னால் பேரணிக்கு முன்னால் யாரும் சென்று விட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் பேரணியை கொடியசைத்து ஆரம்பமாக செய்வதற்கு
அனைத்து பெரியோர்களும் பின்னால் வருகை தருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.
அல் ஃபாத்திஹா.
وسلم. اللهم ربنا تقبل أعمالنا كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا. اللهم ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த முயற்சியை மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு பேரணியை வெற்றிகரமாக ஆக்குவதுடன் போதையில்லா மாநிலமாக உலகத்தை நீ தேர்ந்தெடுத்து கொடுப்பாயாக. அனைத்து மக்களிடத்திலும் நல்ல முறையிலே போதையில்லாத வாழ்க்கையில் வாழக்கூடிய நல்ல சூழ்நிலையை நீ உருவாக்கி தருவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்பொழுது இந்த போதை ஒழிப்பு பேரணியை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். ஊர்வலத்திலே
மாணவர்களுக்கு பின்னால் அனைவரும் வருகுமாறு கேட்டு
ஊர்வலத்திலே துவக்கத்திலே மாணவர்கள் தான் ஆரம்பமாக இருப்பார்கள். பெரியோர்கள், இளைஞர்கள் எல்லோரும் பின்னால் அணிவகுத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி
சார், கூட நல்லா ஆட்டுங்க.
நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்,
பிஸ்மில்லாஹ்.
இப்பொழுது ஊர்வலம் தொடங்குகிறது.
பெரியவர்களாம் கொஞ்சம் பின்னாடி, அப்படியே பின்னாடி கொஞ்சம் மெதுவா வாங்க அப்படியே.
பெரியோர்கள் கொஞ்சம்.
கோட்டை மாநகரில் பேரணி,
கோட்டை மாநகர் பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
கோட்டை மாநகரில் பேரணி,
கோட்டை மாநகரில் பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
உலமா சபையின் பேரணி,
சபையின் பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
உலமா சபையின் பேரணி,
சபையின் பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி,
போதை ஒழிப்பு பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி,
போதை ஒழிப்பு பேரணி.
ஒழிப்போம் ஒழிப்போம்
ஒழிப்போம் ஒழிப்போம்
ஒழிப்போம் ஒழிப்போம்
ஒழிப்போம் ஒழிப்போம்.
போதையை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், போதை பொருளை நாடாதே, தேடி போகாதே. போதை பொருளை நாடாதே,
மூணு மூணா, மூணு மூணா போங்க. இங்கே மாறுது. மூணு மூணா போங்க, மூணு மூணா போங்க. அதுல மாறு, அதுல மாறு. சீக்கிரமா சீக்கிரமா.
போதையினால் இதய நோய் ஆபத்து, ஆபத்து, ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து, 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 போதையினால் மூளை கோளாறு ஆபத்து,
போதையினால் மூளை கோளாறு ஆபத்து. பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி.
கோட்டை மாநகர பேரணி.
கோட்டை மாநகரில் பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
கோட்டை மாநகரில் பேரணி.
கோட்டை மாநகரில் பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
உலமா சபையின் பேரணி.
உலமா சபையின் பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
உலமா சபையின் பேரணி.
உலமா சபையின் பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி. ஒழிப்போம், ஒழிப்போம். போதையை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். போதையை ஒழிப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம். போதையை ஒழிக்கும் பாதையை வளர்ப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம். போதையை ஒழிக்கும் பாதையை வளர்ப்போம். போதை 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 மதத்தின் பாதை. நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. குடிப்பதை நிறுத்திவிடு. நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. குடிகார நட்பை ஒதுக்கிவிடு. போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து.
போதையினால் மூளை கோளாறு ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
போதையினால் மூளை கோளாறு ஆபத்து.
போதையினால் மூளை கோளாறு ஆபத்து.
இது பேரணி.
பேரணி இது பேரணி.
புதுக்கோட்டை மாவட்ட
புதுக்கோட்டை மாவட்ட
ஜமாஅத்துல் உலமா சபையின் பேரணி.
ஜமாஅத்துல் உலமா சபையின் பேரணி.
பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி.
ஒழிப்போம்.
போதையை ஒழிப்போம்.
போதையை ஒழிப்போம்.
ஒழிப்போம். மரணம் தேடி போகாதே.
மரணம் தேடி
வளர்ப்போம், வளர்ப்போம்.
வளர்ப்போம், வளர்ப்போம்.
போதையை ஒழிக்கும்.
போதையை ஒழிப்போம்.
பாதையை வளர்ப்போம்.
காதலை வளர்ப்போம்.
போதை போதை அது மரணத்தின் பாதை.
போதை போதை, அது மரணத்தின் பாதை.
போதை போதை அது மரணத்தின் பாதை.
போதை போதை, அது மரணத்தின் பாதை.
நிறுத்திடு நிறுத்திடு
நிறுத்திடு நிறுத்திடு
நிறுத்திடு நிறுத்திடு குடிப்பதை நிறுத்திடு.
நிறுத்திடு நிறுத்திடு, குடிப்பதை நிறுத்திடு.
ஒதுக்கிவிடு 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 குடிகார நட்பை ஒதுக்கிவிடு.
ஒதுக்கிவிடு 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 ஒதுக்கிவிடு, குடிகார நட்பை ஒதுக்கிவிடு.
வாங்காதே வாங்காதே
வாங்காதே
வாங்காதே வாங்காதே
வாங்காதே வாங்காதே.
போதை என்னும் மரணத்தை, போதையினால் புற்றுநோய் ஆபத்து.
போதையினால் புற்றுநோய் ஆபத்து.
ஆபத்து ஆபத்து
ஆபத்து ஆபத்து.
போதையினால் இருதய ஆபத்து.
போதையினால் இருதய ஆபத்து.
ஆபத்து ஆபத்து
ஆபத்து ஆபத்து.
போதையினால் இருதய ஆபத்து.
போதையினால் இருதய ஆபத்து.
ஆபத்து ஆபத்து
ஆபத்து ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
ஆபத்து ஆபத்து
ஆபத்து ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
போதையினால் நரம்பு தளர்ச்சி ஆபத்து.
ஆபத்து ஆபத்து போதையினால் மூளை கோளாறு ஆபத்து.
ஆபத்து ஆபத்து. போதையினால் மூளை கோளாறு
அந்த கேமராங்க, அந்த கேமரா.
ஆபத்து ஆபத்து. மாநகரில் பேரணி.
எனக்கே டிவி இருக்கு போல தலையடிச்சு.
பேரணி கோட்டை மாநகரில் பேரணி.
இதான் அங்கே தான் பஸ் ஸ்டாண்டு கிட்ட நம்ம சூப்பு குடிச்சு வந்துருக்கோம். வரவா? அந்த கேமரா கொண்டாந்து மாற்றிட்டு போடா. கேமரா கொண்டாந்து மாற்றிட்டு போயிரு. நான் ஏன்டா மாறுறேன்? அங்கே ஒரு கூட்டத்தில் ஒரு ஆள். ஓ, இவர் தான் ட்ரோன் ஓட்டி கத்தி கிடப்பாரு பாரு, ட்ரோனை காணாம.
காசு கொடுத்து வாங்காதே. நமதிலக்கு நமதிலக்கு. பேரணி இது பேரணி. பேரணி இது பேரணி. போதை ஒழிப்பு பேரணி. போதை ஒழிப்பு பேரணி. பேரணி இது பேரணி.
பேரணி இது பேரணி,
கோட்டை மாநகரின் பேரணி,
கோட்டை மாநகரின் பேரணி,
பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி,
உலமா சபையின் பேரணி, பேரணி இது பேரணி,
பேரணி இது பேரணி, இது பேரணி,
கோட்டை உலமா சபையின் பேரணி.
உலமா சபை
போதையை ஒழிப்போம், போதையை பொருளை நாடாதே,
போதை பொருளை நாடாதே, மரணத்தின் பாதை.
மரணம் தேடி
நிறுத்திவிடு, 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 நிறுத்திவிடு,
குடிப்பதை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு, நிறுத்திவிடு,
குடிப்பதை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
இது பேரணி, இது பேரணி, கோட்டை மாநகரின் பேரணி, கோட்டை மாநகரின் பேரணி, இது பேரணி, இது பேரணி, கோட்டை மாநகரில் பேரணி, கோட்டை மாநகரில் பேரணி, பேரணி இது பேரணி, பேரணி இது பேரணி, உலமா சபையின் பேரணி, உலமா சபையின் பேரணி, பேரணி,
வந்துட்டு இருக்கிறோம்.
உலமா சபையின் பேரணி,
உலமா சபையின் பேரணி,
அடுத்த பின்னாடி வந்துட்டு வரோம்.
போதை ஒழிப்பு பேரணி, பேரணி, பேரணி,
போதை ஒழிப்பு பேரணி, பேரணி இது பேரணி, போதை ஒழிப்பு பேரணி.
போதை ஒழிப்பு பேரணி,
அடுத்த போயிட்டு போகலாம் போகலாம், இங்கிட்டு வாங்க, வாங்க வாங்க வாங்க.
ஹலோ ஹலோ,
அப்படியே சேர்ல முன்னாடி எல்லாம் போய்
பாருங்க, காசினா வண்டி முன்னாடி கொண்டு போயிருங்க.
இது பேரணி.
உங்க வண்டி அலௌன்ஸ் வண்டியை முன்னாடி கொண்டு போங்க. நல்லா காசினா வண்டி நல்லா முன்னாடி போட்டு எல்லாம் உட்காரட்டு, சேர்ல உட்காரட்டு.